இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆ மச்சாண்டாரு
தம்பி
அண்ணா, அண்ணி, அண்ணா,
மச்சாண்டாரு
தம்பி
என்ன ஆச்சரியமா இருக்கிறது? மிகவும் சந்தோஷமா இருக்கின்றது.
வாங்க வாங்க வாங்க, நலம் தானே?
என்ன விஷயம்
அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
என்ன தம்பி, என் தம்பி பொண்டாட்டி இந்த அளவுக்கு இப்படி மூஞ்சிக்கு இதெல்லாம் கலைஞ்சிருக்குது, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இந்த
ஏதோ இருக்கிறமாயா?
ஏன்
பக்கம்?
அண்ணா கொஞ்சம் முன்ன முன்ன உள்ள சமாசாரம் ஆயிருச்சுப்பா.
மகாராஜா உங்க த எங்க தம்பிவே உருண்டுட்டான்.
ஆகட்டும்.
அண்ணி?
ஆ
ஆஹா மச்சாண்டாரு நல்லா இருக்கிறீங்களா?
மிகவும் சந்தோஷமா இருக்குல்ல, என்ன விஷயம்?
இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள்.
ஆ விஷயம்
அப்படியா?
இன்னைக்கு சந்தோஷமான
ஒரு
ஆமா ஆமா, உங்க முகத்தை பா
விஷயம், சந்தோஷமான நாள்.
நாலு.
உங்க முகத்தை பார்த்தாவே தெரியுது இன்னைக்கு நீங்க சந்தோஷமா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
என்றால்
ஐயோ ஐயோ சொல்லுடி.
ஆமா. ஐயோ இருங்க சொல்றேன்.
ஆ
அண்ணி
உங்களை எதற்கு ஏய்
சும்மா தான் இருந்து பார்த்தா அவன் வாரி சண்டைக்கார கண்டார பார்த்த
இங்க பாரு, உங்களை எதற்காக நாங்க வரவழைச்ச தெரியுமா?
அழைத்த காரணம்
இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள்.
சந்தோஷமாச்சே.
ஆ
அதனால எங்க கையினால
அதனால
ஆ
நாங்க பாரு வெண்பொங்கல், தயிர் சாதம்,
ஆமா உங்கள் ஜாதம்.
மொட்ரோஸ் இல்ல
ஆ
என்னது பொட்ரோஸ்டா?
இல்ல இல்லைங்க, முட்டை ரைஸ், முட்டை ரைஸ், பூரி இதெல்லாம் சுட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ அப்புறம் ஆ சரி சரி
அதனால எங்க கையினா அது பானிபூரி பேசாது நீ.
ஏ பூரி எனக்கு தான் கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கெல்லாம்.
சரி, போய் சீக்கிரம் கொண்டு வாங்க.
அதனால இதெல்லாம் உங்க என் கையினால உங்களுக்கு பரிமாறணும்னு ஆசை.
ஆ
அப்படியா?
ஆகட்டும். ஆ
அதனால நீங்க உட்காருங்க.
எங்களுக்கும் மிகவும் சந்தோஷம்.
ஆமா
கொண்டு வாருங்கள்
உக்காருங்கன்னு இப்படி மண்ணில் உட்காந்தா நாங்க எப்படி உட்காருவோம்?
ஏ பட்டு பஞ்சாணி விரிச்சு விடுறீ உக்காட்டுவோம்.
ஏதோ கொண்டு வந்து போடு. வீட்டுக்கு வந்திருக்கிறோம், மண்ணில் போய் உட்கார உட்காருனா எப்படி மஸ்தாண்டாரு நாங்க உட்காரட்டும்? இது நியாயமா இல்லையா மஸ்தாண்டாரு?
நீ நீ கேக்குறது நாய்.
உன் பொண்டாட்டி என்ன இப்படி?
கேக்கி ஒரு சீட்டு
ஆகட்டும்
போங்க போங்க,
தேவி.
மண்ணா, ஆனந்த சந்தோஷங்க.
சந்தோஷமான விஷயம் தான் சொல்றாங்க. ஆஹா, உனக்கு அண்ணியும் கல்யாண நாளாமே.
ஆமாங்க.
ஆ இன்னைக்கு
ஏண்டா
நல்லா ஒவ்வொரு யாரும் சாப்பிடுங்க.
வா சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்றீங்க, மண்ணைய திங்கிறது.
ஆ
சாப்பாடு எங்க?
அது எங்கடி?
இருங்க, தோழி பெண் எடுத்துட்டு வரா.
பாடு இருந்தா
ஏய் கிளம்பாலையா
தோழி பெண்ணு வரா. ஏடா இந்த புட்டையில இந்த கை வச்சிருந்தா கம்முன்னு ரொட்டு ரொட்டு ரொட்டுன்னு அடிச்சுட்டு கிடக்குற பீத்த புண்டையாட்டம்.
அந்த பாலால உள்ள வைத்து அங்க பக்குவமா சாதம் எடுத்துட்டு வாடா போய்.
மூணு மணி
கையாலத்தான் அங்க உள்ள வைத்து
போய் ஏதோ எடுத்துட்டு வாடா.
அந்த நேற்றையோட சாதம் செய்தோம்.
ஏய் எடுத்துட்டு வாடா, போடா போடா.
ஏய் போய் ஏதோ சோப்பு கீப்பு எடுத்துட்டு வா. சோப்பு ஏதோ ரோஸ் குடுக்குப்பாங்க, அதை எடுத்துட்டு வா.
வாங்க. அண்ணா தம்பி, பாலால் உழ வைத்து பக்குவமா சாதம் செஞ்சுக்கிட்டு, நெய்யால உழ வைத்து நேர்த்தியா உங்களுக்கு சாப்பாடு போட்டுக்குது.
அண்ணா சரி. ஆஹா,
சரி சரி
திருப்தியா சாப்பிடுங்க, எதுவுமே மிச்சம் வைக்க கூடாது.
அப்படி ஆகட்டும்.
அங்க பாருங்க, இவங்களே சாப்பிட்டா எப்படி?
என்ன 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 எப்படி?
நாம ஊட்டு விடுறது இல்ல.
ஒண்ணும் தெரியாத
தேவி,
அண்ணா.
தேவடியால ஒரு மணிக்கு
நம்ம அண்ணனும் அண்ணியும் எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கிறார் பாப்பே.
ஆமாங்க, ஆனந்த சந்தோஷங்க.
ஆஹா மருந்து வைக்கிறப்ப.
பரவாயில்ல, இப்படி எல்லாம் விதவிதமா செஞ்சு போட்டிருக்கிறாங்களே.
ஆஹா
கல்யாண நாள் இப்படி இருக்கணும்னு அண்ணன் வாட்ச இப்படி வாய்க்குதுங்க உங்களுக்கு.
ஆமா. நான் ரத்த குழம்பாகுது,
ஏய் பொரியல்ரா.
ஏ
ரத்த பொரியல்.
பீட்ரூட்ரா, பீட்ரூட்டு பீட்ரூட்டு.
ஆ? எனக்கு தான் ஒரு இழந்தா கொண்டு வந்து கொடுங்களேன்.
ஆ சாப்பிடுங்க.
ஏப்பா ஏப்பா இரு, இவனை இவனை வச்சுக்கிட்டா நம்ம நிர்வாகத்துக்கு வைக்கிறது.
ஏய் போடா, நீ குட்டிச்சேரி பண்ணி கொடு, போட எந்திரிச்சு போட.
தேவி அண்ணி சாப்பிடலாமா?
வழியிட இருந்தாலும் வழியில
ஆ சாப்பிடு மச்சான், தரே சாப்பிடுங்க.
ஆகட்டும்.
சாப்பிடு சாப்பிடுங்க, போடுங்க.
பசி முன்னிலிருந்து பசிக்குது பசிக்குதுன்ற.
ஆ வேலை செஞ்சிருச்சு, வேலை செஞ்சிருச்சு.
ஏய் ஏடி ரெண்டே வாங்கிட்டா போட்டாங்க இழுத்துக்கிச்சு.
ஆமாங்க, மருந்து நம்ம ஊத்தி போட்டு நான் வந்துட்டா நீ.
அப்படியா? சாவு.
தேவி அண்ணா,
ஏய் அடா என்னடா அண்ணன் போடு நொட்டுறான்.
ஐயோ சாதத்தில என்ன வைத்த? ஐயோ தெய்வமே, ஐயோ சதிக்கார அண்ணனே, நான் என்ன செய்வேன்?
மன்னவா
வேறுபட்ட கொடுமையா எங்களை கொல்லவே நிதிகளா?
ஏய் போடுங்க, போடு அவளை, போடு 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 போடு. ஏய் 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 என்னடி அண்ணி, என்னடி அண்ணி தேவடியா?
அடி
ஐயோ அடிக்காதம்மா.
ஏய்
அடி
எனக்கு
பாவம் செய்த மன்னா, என் கூட பிரதர் ஆண்டனே.
ஆடி ஆடி
கூடி நல்லா பிறந்தையா.
ஏய் நடி தேவடி நடி.
கூட்டு பாலே உன்னலையா, கூட பிரதர் ஆண்டனே.
ஆடி கட்டார ஓடு, கட்டார ஓடி.
ஏங்க
ஆயால ஓக்க அவளுக்கு உசுறு போகுதா
என்ன ஆச்சு?
ஐயோ ஆயா,
பாரு.
ஆ
ஐயோ ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் இருந்தா கொடுங்களேன்.
ஆ புண்டை கொடுக்குறாங்க உனக்கு.
ஏய்,
ஏடா புண்டவன் புண்டலீஸ் எங்கடா இருக்குது?
இப்ப ஒரு வழி பண்ணிவிட்ட,
ஆ
இந்த பணத்துல
ஒரு வழி பண்ணிவிட்டீங்க.
ஆ
அரை மணிலேயே போட்டு வச்சா அரை மணியே நாத்த எடுத்து போயிடும்.
ஆ ஆ
இல்லை அங்க
டேய்,
ஆ
டேய் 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 ஒண்ணுமில்லாத கூதிங்க வாட எந்திரிச்சு
எவனா கேன கூதி காவலாளி
ஆண்டி தேவடியா?
பாருங்க. என் தேவடியாங்கிறான்
ஏன்
உடம்பு
நம்ம அம்மா தேவதை, நம்ம அம்மா
அடிப்படி அடிச்சுட்டு இருக்கிறான்.
ஏண்டா, என் மனைவி பத்திரமாட்ட தங்கம்டா, அவளை வந்து தேவடியா.
தேவதை. ஆ ஆமா ஆமா, இல்ல தேவதை தேவதை.
என்ன தவறு இந்த முண்டாடி யாருக்காவது போட்டிருப்பாளா?
ஆ முண்டாடி போடாது, சாக்கு பை போட்டுக்கோ.
யாரா டாக் பண்ணி, யாரா டாக், யாரா டாக் பண்ணி போறோம்?
இப்ப ஒரு வழி பண்ணியாச்சு.
தை மாசத்துக்கு இருக்குன்னு சீசன் வந்துருச்சு பக்கமா.
சாவிட்டு தாயேலி என் ஜெட்டுக்கு வர மாட்டேன்டா.
அதனால என்னையா பத்தி ஏமாத்திட்டான். அதனால இப்ப என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ ஏய், இங்க போன கிடக்குது பாரு, ரெண்டு
ஏங்க இந்த அரண இந்த அரண்மனையில
எங்க
உள்ள கிடக்குதுடா கேன கூதி. அந்த ரெண்டு போனத்தை காலில் கவத்தை கட்டி காட்டுல இழுத்து விடு, நரி
ஆ ஆ சரி
தரா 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 என்று இழுத்துருப்போம்.
நாய் தூக்கிட்டோம்.
சரிங்க.
ஊனாங்கடு கட்டி என்னது
ஆ மூணாங்கடி கட்டி இழுத்துட்டு போனா
இழுத்துட்டு போடா டேய்.
சரி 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 போ போ. சரி நான் போய் போடா போடா
மேய்ச்ச பழுப்பு போட.
கண்ணு
ஆஹா சரிங்க.
போடா
அரமனையிலே
அதனால போட தவட மேல விழுந்து
நாங்க சொன்ன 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 வேலைய போய் சொன்ன வேலையை கரெக்டா செய்யணும்.
போய கட்டிட்டு
ஆ
அங்க என் பொண்டாட்டி நான் தான் கொஞ்சுவேன், நீ கொஞ்சம் கூட போ.
போடா டேய்,
ரெண்டு பேரும் கோலாட்டம் தான்.
புள்ளி பிடிச்சி போடு.
போடா நீ.
அரமனையில நாம இருவர்.
அதனால இந்த சிவன் அமர்தாபுரி நம்மளுக்கே தான் சொந்தம்.
ஆமா, இன்னொன்னு மறந்துட்டோமே, பைத்தியக்காரி.
என்னது என்னங்க?
நம்மளுக்கே எப்படி சொந்தமாகும்?
யா
இன்னும் ஒருத்தங்கிறானே, அவன் தான் வியாபாரத்துக்கு போனானே வெளிநாடு.
இன்னொருத்தாரு. ஏங்க அவன் சுண்ணி பையன், அவன் வந்து என்ன பண்ண போறான் நம்மள?
ஏய், என்ன பையன்னு சொல்லு, என்ன அப்படி அவசகுணமா பேசிக்கிட்டு?
ஏங்க இவங்க ரெண்டு பேர்த்தி தந்திரமா எப்படி நாங்க மூணு இவங்க நாலு பேர்த்தி அஞ்சு பேர்த்தி கொன்னோம். இவன் அவன் வந்து என்ன மயத்தையே பிடுங்கி போடுவான்.
ஓ
ஆ
முடுங்குறானா இல்லையான்னு தெரியல.
டேய், உனக்கு என்னடா வேலை சொன்ன, இங்க என்னடா போடா.
கட்டி.
சரி வாங்க போலாம்.
அவன் போனவன் உயிரோடு இருந்திருந்தா திரும்பி வந்திருப்பான், செத்திருப்பான்னா.
ஆமா அவன் செத்துரு பண்ணாரு, புழுவா அரிச்சிருக்கும்.
அவன் வெளிநாடு வேலைக்கு போனவன் சின்ன பையன், அவன் உயிரோட இருக்கிறானே செத்து போயிட்டானே தெரியல.
ஆமா போகட்டும்,
ஆ நீங்க போய
அதனால அவன் போயிட்டு போறான்.
போயிட்டு போறான், நம்மளுக்கு தான் சொந்தம்.
இந்த நாடு இதாருது.
ஆ சிவரஞ்சனி இல்லையா
நான் சிவரஞ்சினியா காட்டி மறுபடியும் வந்துட்டாளா காட்டி பாரு.
தானே பாரு,
நம்ம நாய்
நம்ம அரண்மனை நாய் அடியவன
காவலாய் வா, புறப்பட்டு அரை மணிக்கு போலாம்.
அப்படியா?
போய் அடுப்புட்டு ஓடுங்க.
தேவி.